சப்பாத்தி மாவு கூட பாலக்கீரை சேர்த்து க்ரீன் கலரில் ஒரு டேஸ்ட்டான சப்பாத்தி செய்ய போகிறோம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கையளவு பாலக்கீரை வந்து எடுத்திருக்கேன். அதில் உள்ள கம்பெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போடணும். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இந்த பாலக்கீரையை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். இதை வந்து வடிகட்ட தேவையில்லை. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா வடிகட்ட வேண்டாம். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. மெஷரிங் கப்புக்கு மூணு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் தட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம பாலக்கீரை அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை ஊற்றியே பிசைய போகிறோம். இதை வச்சு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டான மாவாக எடுத்துக்கோங்க. தண்ணி காணாதுன்னா மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாஃப்டான மாவாக பிசைஞ்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் கோதுமை மாவு தூவுறேன். சப்பாத்தி வந்து எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல பால் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பால்லையும் லேசாக மாவு வந்து தடவி எடுத்துக்கோங்க. அப்போ உருட்டும் போது வந்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். சப்பாத்தி வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் திரட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன சப்பாத்தியாக தான் உருட்டி எடுத்திருக்கேன். இந்த சைஸில் உருட்டி எடுத்திருக்கேன். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரெண்டு மூணு சப்பாத்தி வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு பண்ணுறீங்கன்னா இப்படி உருட்டி வச்சுட்டு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நான் வந்து மூணு சப்பாத்தி உருட்டி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அந்த பேன் வந்து சூடாவதுக்காக வச்சுக்கிடுங்க. பேன் சூடானோடனே உருட்டி வச்சுருக்க சப்பாத்தியிலேருந்து ஒன்று எடுத்து போடணும். ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி விட்டுறலாம். இப்போ ஒரு சைடு வெந்துட்டு நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு அந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. நீங்கள் குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து விட்றீங்கன்னா பட்டர் அல்லது நெய் ஊற்றி கொடுத்து விடுங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ அடுத்த பக்கமும் திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் லேசாக எண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டு எடுத்துடலாம். இப்போ சப்பாத்தி வந்து நல்லா வெந்து வந்துட்டு சப்பாத்தி வந்து வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து விட்டா அது மத்தியானம் வர நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதில் வந்து கீரை சேர்த்துருக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து தெரியவே செய்யாது. நல்லா க்ரீன் கலரில் இருக்கிறதுனால பிள்ளைங்களும் நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு சப்பாத்தி வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். நல்ல லேயர் லேயராக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.